Neomax நிறுவனத்தில் முதலீடு செய்துள்ள அத்துணை வாடிக்கையாளர்களுக்கும் Neomax senior citizen investors welfare association association சங்க தலைவர் சுந்தர் தியாகராஜனின் உற்சாகமான காலை வணக்கங்கள். நண்பர்களே, இன்று காலையில் நான் ஒரு யூடியூப் சேனல் பார்க்க நேர்ந்தது. அந்த சேனலில் பேசிய நபர் நம்முடைய நிறைய குழப்பங்களை உண்டு பண்ணுமாறு பேசியிருக்கிறார். உங்களுக்கும் சில தெளிவுகளை நான் கொடுக்க விரும்புகிறேன். அவர் கூறுகிறார், புகார் கொடுத்தவர்களுக்கு மட்டும்தான் எவ்வளவு லியபிலிட்டி என்பதை கணக்கு கணக்கு பார்த்து அவர்கள் கோர்ட்டிலே ஒப்படைத்து அவர்களுக்கு மட்டுமே செட்டில்மெண்ட் கிடைக்கும் என்பது போல பேசியிருக்கிறார். அதே நபர் தினமும் பத்து நபர்கள் தான் புகார் கொடுக்கிறார்கள் என்றும் பேசியிருக்கிறார். லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் முதலீட்டு பண்ண முதலீடு பண்ணவர்கள் ஏன் கம்ப்ளைண்ட் கொடுக்கவில்லை என்றும் கேட்கிறார். எனக்கு தெரிந்த அளவுக்கு இவருடைய நாலேஜுக்கு நான் ஒன்று கொண்டு வர விரும்புகிறேன். ஏன் புகார் கொடுக்க வேண்டும்? நல்ல நிறுவனம், மக்களுக்கு சேவை செய்த நிறுவனம், இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை உயர்த்துவதற்கு உதவி செய்த நிறுவனம் ஏதோ ஒரு சிக்கலில் மாட்டிக்கொண்டது, அவ்வளவுதான். நண்பர்களே, நம்மெல்லாம் மூத்த குடிமக்கள். நமக்கு அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து ஃப்ரீ மெடிக்கல் செக்கப்பு, மெடிசன்லாம் ஃப்ரீயாக கொடுத்தாங்க. அனுபவித்தவர்களுக்கு தெரியும் ஹாஸ்பிட்டல் எவ்வளோ அருமையாக ரன் ஆச்சுன்னு உங்களுக்கு தெரியும். நமது முதலீடுகள்லாம் எல்லாம் ஏதோ கண்டெய்னரில் வச்சு ஃபாரினுக்கு கடத்திட்டு கொண்டு போயிடல, கள்ளத்துணியில் வச்சு எல்லாமே முதலீடுகளாக நிலங்களாக இருக்கின்றன. நிலங்களை தூக்கி கொண்டு ஓட முடியாது. அவர்கள் நமது முதலீடுகளுக்கு இணையான இடத்தையோ பணத்தையோ தருகிறேன் என்று சொல்லும் பொழுது இந்த யூடியூப் சேனல்காரர் சொல்வது போல நாம் ஏன் புகார் அளிக்க வேண்டும்? புரிஞ்சதா தோழர்களே? சரி, நான் அந்த தோழர்களை கேட்குறேன். இன்னும் ஒரு சிலர் வந்து புகார் அளிங்க புகார் அளிங்கன்னு வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதனுடைய காரண பின்னணி எல்லாம் எனக்கு தெரியும். இப்போ புகார் மேளா என்று போட்டார்கள். புகார் மேளா என்று மூன்று நான்கு மேளாக்கள் போட்டார்கள். அப்பொழுது எல்லாம் புகார் கொடுங்கள் புகார் இடுங்கள் என்று சொல்லாத நபர்கள் எல்லாம் இப்பொழுது கொக்கரித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அதன் பின்னணி என்ன? அதைத்தான் நான் இப்ப பார்க்க போறோம். சுந்தர் தியாகராஜனை கைது செய்ய வேண்டும், அவர் புகார் கொடுக்க வேண்டாம் என்று மிரட்டுகிறார் என்றெல்லாம் சொல்லுகிறவர்கள் போல நான் நிறுவனத்திடம் சென்று என் மூத்த குடி மக்களுக்கு ஐம்பது கோடி லியபிலிட்டி இருக்கிறது, எனக்கு நீங்கள் நூறு கோடி கொடுத்தால் நான் உங்களை தொந்தரவு செய்ய மாட்டேன் என்று பேரம் பேசவில்லை.
மற்றொன்று, ஐயா எனக்கு ஒரு முப்பது முப்பத்தஞ்சு லட்சம் எனக்கு வந்து பேங்க்ல வந்து கடன் இருக்குது, அதை நான் அடைத்தே ஆக வேண்டும், எனக்கு நீங்க தர வேண்டும், இல்லை என்றால் உங்கள் தலைவர்கள் டைரக்டர்ஸ் எல்லாம் வித்த சொத்துக்களை எல்லாம் நான் வெளியிட்டு விடுவேன் என்று சொல்லி அவர்களை மிரட்டவில்லை. அல்லது எனக்கு அட்லீஸ்ட் முப்பது முப்பத்தஞ்சு லட்சம் நீங்க திரட்ட கூட பரவாயில்ல, என்னுடைய இஎம்ஐ மந்த்லி இஎம்ஐ பேங்க்கு கட்ட வேண்டியது ஒரு ஆயிரத்தி ஒன்றரை லட்சம் இருக்கு, அந்த ஒன்றரை லட்சத்தையா தாங்க அப்படின்னு நான் போய் கேட்கவில்லை. அதே போல நான் யாரையும் புகார் கொடுங்கள் என்றும் சொல்லவில்லை, கொடுக்க வேண்டாம் என்றும் சொல்லவில்லை. ஆனால் அவர்கள் புகார் கொடுக்க சொல்லுகிறார்கள். சரி, நான் டைரக்டாக சொல்றேன், நான் நடந்த உண்மையை சொல்றேன், பிராமிஸா காட் பிராமிஸா சொல்றேன். நான் இஓடபிள்யூடைய எஸ்பி அவர்களை சென்னையில் போய் சந்தி நேரிலே சந்தித்த பொழுது, சார் புகார் கொடுத்தவர்களுக்கு மாத்திரம்தான் செட்டில்மெண்ட் கிடைக்குமா என்று சொன்ன பொழுது அவர் இல்லவே இல்லை, தவறான புரிதல், நீங்கள் புகார் கொடுத்தாலும் புகார் கொடுக்காவிட்டாலும் உங்களோட ரிசிப்ட் இருந்தால் போதும், அந்த ரிசிப்ட் இருந்தால் எல்லோருக்கும் செட்டில்மெண்ட் உண்டு. நாங்கள் புகார் கொடுத்தவர்களுக்கு உரிய செட்டில்மெண்டை பண்ணி பண்ணிய பிறகு மீதி புகார் கொடுக்க கொடுக்காதவர்களை பற்றி எங்களுக்கு கவலையே இல்லை, அதை நிறுவனம் பார்த்து கொள்ளும் என்று சொல்லிவிட்டார். ஸோ இப்பொழுது கூறுங்கள், இவர்கள் யாரை குழப்புகிறார்கள்? ஒரு நாளைக்கு பத்து கம்ப்ளைண்ட் தான் வாங்குகிறார்கள் என்று சொல்லுகிறார்களே, இவர்களுக்கு இஓடபிள்யூல உள்ளவங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு தெரியுமா? நம்மில் நிறைய பேர் வந்து கோர்ட்டை வழக்கு வழக்கை பத்தி குறை சொல்றோம், லேட் ஆகுது லேட் ஆகுதுன்னு நம்ம குறை சொல்லிட்டு இருக்கிறோம். கோர்ட்ல என்ன நடக்கு தெரியுமா? We are living in India தோழர்களே, மறந்து விடாதீர்கள். மேன் பவரே கிடையாது. நான் திருப்பி அடிக்கடி சொல்றேன், நான் ஏன் நான் வேலை செய்த நிறுவனத்தில் கூட நான்லாம் ரிட்டையர்டாக வந்துட்டேன், எனக்கு பிறகு ஆள் போடலை. இதே இதே மாதிரி ஆயிரக்கணக்கான பேர் வெளியே வந்துட்டே இருக்காங்க. ஆனா திருப்பி ரெக்ரூட்மெண்ட் என்பதே கிடையாது. எல்லாமே கான்ட்ராக்ட் பேசிஸ்ல போயிட்டு இருக்கு, எல்லாமே கான்ட்ராக்ட் பேசிஸ். காவல்துறையிலும் அந்த மாதிரி நிலை வரக்கூடிய காலம் வெகு தொலைவில் இல்லை என்று நினைக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது அவர்கள் அறுபது பர்சன்ட் மேன் பவரை வைத்து விட்டு அவர்கள் என்ன ஒரு நாளைக்கு என்ன முந்நூறு முன்னூத்தி ஐம்பது கம்ப்ளைண்டா வாங்க முடியும்? அது எவ்வளவு சிரமங்கள் இருக்கின்றன. நான் யதார்த்தமாக பேசுகிறேன், நான் பிராக்டிகலாக பேசுகிறேன். நீதிமன்றத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு நீதிபதிக்கு ஒரு நாளைக்கு இருநூறு இருநூத்தி இருபது கேஸ் வருது தோழர்களே. நீங்க லிஸ்ட் அவுட் போய் பாருங்க. லிஸ்ட் அவுட் பண்ணும் பொழுது ஒரு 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 ஜட்ஜுக்கு கீழே ஒரு நாளைக்கு எத்தனை கேஸ் வருது பாருங்க. அவர்களும் மனிதர்கள் தானே, அவர்களும் மனிதர்கள் தானே. எத்தனை கேசுகள் அவர் அவர்கள் அட்டன் அட்டன் பண்ண முடியும்? எத்தனை கேசுகளுக்கு வந்து வழக்காட அனுமதிக்க முடியும்? அதனால்தான் வாய்தா வாய்தா என்று போய்கொண்டிருக்கிறது.
தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ தாமதிக்கப்பட்ட நீதியானது மறுக்கப்பட்ட நீதிக்கு சமம் என்ற வார்த்தை நிறைவேறிக் கொண்டிருக்கிறது. அதனால் தான் நான் சொல்கிறேன் தோழர்களே, நமது நீதி அரசர்கள் எல்லாம் நல்லவர்களே. மறுக்கப்பட்ட நீதிகளாக மாறுவதற்கு காரணம் நான் சொல்ல மேன் பவர் தான். சரி, ஒரு சிலருக்கு அநேக சந்தேகம் இருக்கு, சிலர் திட்டமும் செய்யறாங்க. ஏன்டா உங்களுக்குலாம் அறிவு இல்லையாடா, எத்தனை பேர் ஏமாத்திட்டு போயிட்டான், திரும்ப திரும்ப இந்த மாதிரி நிறுவனங்களை ஏன்டா முதலீடு செய்றீங்க, நீங்க முதலீடு செய்து ஏன்டா உங்க பணத்தெல்லாம் இழக்கிறீங்கன்னு சொல்லி சிலர் அநேகர் வந்து கேட்குறாங்க. மைண்ட் வாய்ஸாகவும் உள்ளே பேசிக்கிறாங்க, இவனுக்கு புத்தியே இல்லை அப்படின்னு கூட பேசிக்கிறாங்க. சரி, நான் வந்து அதற்குரிய காரணங்களை நான் சொல்லிடுறேன். இப்போ என்ன எடுத்துக்கிட்டீங்கன்னா, எனக்கு வந்து எனக்கு பென்ஷன் பணம் எவ்வளோ தெரியுமா? நான் வேலை செஞ்சுருந்தப்ப சம்பளம் வாங்கினது ஒன்னே முக்கால் லட்சம். இப்போ பென்ஷன் பார்த்தீங்கன்னா வெறும் மூவாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தொம்பது ரூபா. இது பிஎஃப் பென்ஷனுங்க. அதுக்கப்புறம் நிறுவனத்துலேருந்து ஒரு பென்ஷன் தராங்க, அது வந்து ஆறாயிரத்தி நூற்றி பன்னெண்டு ரூபா. ரெண்டையும் கூட்டினீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு பத்தாயிரம் ரூபா வரும். இந்த பத்தாயிரம் ரூபா வச்சு குடும்பம் நடத்த முடியுமா? சரி, அப்போ பேங்க்ல போட வேண்டியது என்னடா, ஏன்டா நீ எந்த மாதிரி நிறுவனத்தில் கொண்டு போடுற அப்படின்னு ஒரு கே நியாயமான கேள்வி வரும். பேங்க்ல மூத்த குடிமக்களுக்கு வட்டி அதிகமாக தராங்க, அது ஏன்னு தெரியுமா உங்களுக்கு? முதல்ல மூ மூத்த குடிமக்களுக்கு அவங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மூத்த குடிமக்கள்ல அவங்க டெபாசிட் பண்ணியிருக்கிறது வந்து பத்தி குடும்பத்துல சொல்றதே கிடையாதுங்க. அப்படி சொல்லாதனால என்ன ஆகுதுனாக்கா, அன்கிளைம்டு அமௌண்ட் நிறைய இருக்கு பேங்க்ல, எல்லா பேங்க்லயும் அன்கிளைம்டு அமௌண்ட் நிறைய இருக்கு. ஸோ அதனாலதான் மூத்த குடிமக்களுக்கு அதிகமாக தர்றாங்க. அவங்க வீட்டுல சொல்லாமலே வந்து இறந்து போயிடுறாங்க. அந்த வீட்டுல உள்ளவங்களுக்கும் சரியா படிப்பறிவு இல்லாமலோ அல்லது அந்த விழிப்புணர்வு இல்லாமலோ போய் கிளைம் பண்றது இல்லை அந்த அமௌண்ட்டை. வாரிசுதாரர்கள் பிள்ளைங்களாம் ஃபாரின்ல இருப்பாங்க, மனைவி மட்டும் இங்கே இருப்பாங்க, அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது, அதெல்லாம் கிளைம் பண்ணாமலே விட்டுருவாங்க, யாரும் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க, இதை விட்டுருவாங்க. ஸோ அந்த மாதிரி அன்கிளைம்டு அமௌண்ட் அமௌண்ட் அதிகமாக இருக்கிறதுனால தான் மூத்த குடிமக்களுக்கு அதிகமாக பணம் த இது வட்டி தர்றாங்க. ஒன்று. இன்னொரு முக்கியமான ஒரு டேஞ்சரான விஷயம் ஒன்று இருக்கு. நான் கேள்விப்பட்ட விஷயத்த சொல்றேன், இது உண்மையாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு வார் ஏதாவது ஒரு வார் ஏதாவது வருதுன்னு வச்சுங்களேன், ஒரு சண்டை, நமக்கு இந்தியாவுக்கும் பக்கத்து நாட்டுக்கு சண்டை வருதுனாக்கா முதல்ல கையை வைக்கிறது மூத்த குடிமக்களுடைய பணத்துல தான் கை வைக்க வைப்பாங்க அப்படிங்கிறது ஒரு தகவல் கேள்விப்பட்டேன். அது ஊர்ஜிதமில்லாத தகவலாக இருந்தாலும் உண்மையாக தான் நினைக்க இருக்கும்னு நினைக்கிறேன். ஆஹ் அதை வந்து நீங்க விசாரிச்சுக்கிங்க. ஸோ அதுக்கு பயந்தும் நம்ம வந்து அங்கே போடுறது இல்லை. வட்டியும் கம்மி, பேங்க்ல வட்டியும் கம்மி, அதனால நம்ம வந்து இந்த மாதிரிலாம் போக வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறோம். ரெண்டாவது, மூத்த குடிமக்கள்னா இந்தியாவில் வந்து என்ன நிலைமையில் இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். நான் அரசியல் பேச விரும்பல, இருந்தாலும் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்றேன். ட்ரெயின்ல புகை வண்டியில நமக்கு ஒரு சலுகை கொடுத்துருந்தாங்க, ஒன் தேர்டு, அதை கூட எடுத்துட்டாங்க. அதை எடுத்துக்கிட்டு பெருமையா வேற சொல்லிக்க சொல்லிக்கிறாங்க, ரெண்டாயிரத்து அறுநூத்து நாற்பத்தஞ்சு கோடி வந்து நமக்கு வந்து லாபம்.
ரெண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தஞ்சு ஆயிரம் கோடி நமக்கு லாபம் இதனால, இந்த சீனியர் சிட்டிசன் கொடுத்த சலுகையை கட் பண்ணதுனால அப்படின்னு பெருமையா சொல்லிக்கிறாங்க. நிறைய நாடுகள்ல மூத்த குடிமக்களுக்கு நிறைய இலவசமா கொடுக்குறாங்க. இங்க அந்த நிலைமை இல்லை. நம்ம அதை வந்து அரசியலை குறை சொல்லக்கூடாது, அவங்களுடைய பட்ஜெட்டு அதெல்லாம் வந்து நம்ம அதுக்குள்ள போக விரும்பலை நான். ஸோ இதனால தான் தோழர்களே இந்த மாதிரி இடத்துலலாம் நம்ம முதலீடு பண்றோம். சரி, நாங்க மட்டும் தான் பண்ணியிருக்கோமா? சில உண்மைகளை வந்து சொன்னா வந்து கசப்பாக தான் இருக்கும். நிறைய பேர் போட்டிருக்காங்க, நிறைய அதிகாரிகள் போட்டிருக்காங்க. நான் எந்தெந்த அதிகாரிகள் நான் டெசிக்னேஷன் சொல்ல விரும்பலை, போட்டிருக்காங்க. சரி, இப்போ what next, அடுத்து என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த புகார் வந்து இப்படியே போயிட்டே இருந்தா, டெய்லி போயிட்டே இருந்தா தாமதம் காலதாமதம் ஆகிக்கொண்டே தான் இருக்கும். சரண்டர் நடந்து கொண்டே தான் இருக்கும். சரண்டர் கண்டிப்பா நடந்துட்டே இருக்கும். யார் யாரெல்லாம் புகார் புகார் மேலாம் புகார் இருக்கோ அவங்களாம் சரண்டர் ஆகிதானங்க ஆகணும். சரண்டரோ அல்லது கைது நடவடிக்கை இருக்கதான் செய்யும். அதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இந்த வழக்கு எத்தனை வருஷம் நடக்குன்றீங்க? இந்த வழக்கே கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா பத்து வருஷத்துக்கு மேலே நடக்கும். சுபிக்ஷா வழக்கு நடந்தது ஒன்பது வருஷம் நடந்தது. அந்த வழக்கு ஒன்பது வருஷம் ஒன்பது வருஷம் நடந்து அதுக்கப்புறம் தான் தீர்ப்பு வந்தது. இந்த நம்ம வழக்கு எத்தனை வருஷம் நடக்கும்னு சொல்ல முடியாது. இந்த சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணல. இப்போ நாம நாங்க நாம மூத்த குடிமக்கள் வழக்கு போட்டோம். அதுலேயும் கூட என்ன பண்ணாங்க, சீக்கிரம் சார்ஜ் ஷீட் போடணும்னு சொல்லி கட்ட கட்டளையிட்டாங்க இஓடபிள்யூக்கு. அவங்க ரெண்டு வாரம் டைம் கேட்டிருக்காங்க. தண்டபாணி சாரோட தீர்ப்பு வரட்டும் பார்த்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அவங்களும் வேலை பொழுது அதிகமாக இருக்கனால அவங்களுக்கும் கஷ்டமா தாங்க இருக்கும். நம்ம நினைச்சு பார்க்கணுங்க. இப்போ ஒவ்வொன்றா சொத்துக்களை அட்டாச் பண்ணி அதை லையபிலிட்டி, இப்போ நீங்கள் கம்ப்ளைண்ட் பத்து பத்தா ஒரேடியாக கொடுத்துருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் மறுமேலா போயிட்டு இருந்தப்போ மொத்தமாக கொடுத்து கொண்டு கொடுத்துருந்தாலும் பரவாயில்ல. இப்போ டெய்லி பத்து பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கும்போது அவங்களும் என்ன பண்ணுவாங்க, அதை லையபிலிட்டி கனெக்ட் பண்ணி அவங்களுக்கு எவ்வளோ வேலை தெரியுமா, அந்த லையபிலிட்டிக்கு தகுந்தபடி சொத்து அட்டாச் பண்ணணும். நிறுவனத்திலிருந்து அட்டாச் பண்ணி அதை தான் வந்து கோர்ட்டு கொடுத்து அதுக்கப்புறம் ஜிஓ போட்டு அதுக்கப்புறம் ஏலத்துக்கு அறிவிப்பு போட்டு, இதெல்லாம் எவ்வளோ பெரிய ப்ராசஸ் தெரியுமா? ஏலம் விடும் பொழுது அப்பவும் உங்களுக்கு சீக்கிரம் முடியும் நினைக்கிறீங்களா? ஏலம் விட்டு உடனே கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறாங்களா? ஏலத்தை வந்து ச சரியான ரேட்டுக்கு விடலை, வேணும்னே ஒருத்தர் ஆட்டோ பண்ணணும் பாக்குறாரு, கம்மி ரேட்டுக்கு எடுக்கிறாரு அப்படின்னாக்கா இது கம்மியான இடத்துக்கு போயிருக்கு, இது செல்லாதுன்னு சொல்லி இன்டர்வென் பெட்டிஷன் நான் போய் போடலாம் தெரியுமா? நான் போய் போடலாம். இன்று இன்று இடை இடைமனுதாரா நான் போய் போடலாம். இந்த நிலம் வந்து கம்மி ரேட்டுக்கு வித்துருக்காங்க, வேணும்னே கம்மி ரேட்டுக்கு வித்துருக்காங்க, இது இவ்வளவு ரேட்டு கிடையாது, அதிகமா போகும், நான் அதிகமா தர்றேன் அப்படின்னு சொல்லி போய் போடலாம். கோர்ட்ல கேஸ் போடலாம். அப்படியே போட்டு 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 எத்தனை வருஷம் காலதாமதம் ஆகும் ஆகும் நினைச்சு பாருங்க கொஞ்சம். இந்த இந்த புத்திசாலிகள்லாம் இந்த சொல்றாங்களே, அந்த நண்பர்கள்லாம் தோழர்கள்லாம் புகார் அளியுங்கள் புகார் அளியுங்கள் புகார் அளியுங்கள் என்று சொல்லி, நாங்க அதைத்தான் சொல்றோம், இதைத்தான் சொல்றோம். இவ்வளவு காலதாமதம் தேவையா? எங்கள் மக்கள்லாம் செத்து விடுவார்களே, நண்பர்களை செத்து விடுவார்களே. என் உள்ளம் பதறுகிறது, என் உள்ளம் பதறுகிறது. மூத்த குடிமகள்லாம் செத்து விடுவார்கள். வாங்க காசு வாங்க ஆள் இருக்கணும்ல.
ஏண்டா நீங்க இருப்பீங்கடா, நீங்க கொள்ள கொள்ளையா சம்பாதிச்சு வச்சிருக்கீங்க, நிறுவனத்துல இருந்து கொள்ள கொள்ளையா சம்பாதிச்சு வச்சிருக்கீங்க. இன்னும் அதிகமா கேக்குறீங்க பணத்தை கம்பெனில இருந்து. முடக்கினாலும் பரவாயில்லன்னு நினைக்கிறீங்க நீங்க. நாங்க அப்படி நினைக்கல, உயிர்களை பார்க்கறோம், உயிர்களை காப்பாற்றணும், மக்கள் உயிரோடு இருக்கும் வாங்கி கொடுக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். நாங்க எங்களை சுய லாபத்துக்காக நாங்க ஒரு துரும்ப கூட நாங்க வந்து அசையல. என்ன பண்ணிட்டாரு சுந்தரத்தையாரு, என்ன பண்ணிட்டாருன்னு கேக்குறாங்க. சங்க அமைச்சர் என்ன பண்ணிட்டாருன்னு கேக்குறாங்க. எங்களாலும் பண்ண முடியும். வயசாச்சு நினைச்சிட்டீங்களா? இது ஜனநாயக நாடு தானே, இது ஜனநாயக நாடு தானே. புகார் அழியுங்கள் அழியுங்கள் என்று நீங்கள் கொக்கரிக்கும் பொழுது நான் ஏன் புகார் அளிக்காதீர்கள் என்று சொல்லக்கூடாது? இது ஜனநாயக நாடு தானே. ஆனா நான் சொல்ல மாட்டேன், ஏன்னா அது நீதிமன்ற அவமதிப்பாயிடும். அதனால நான் சொல்ல மாட்டேன், நிச்சயமா சொல்ல மாட்டேன். சாதக பாதங்களை சொல்லிக்கொண்டே தான் இருப்பேன். இப்பொழுது what next, அதுக்கு வந்துடுறேன். இப்ப புகார் அளிப்பவர்கள் நிச்சயமாக தாமதம் ஆகும் நண்பர்களே, தோழர்களே, இந்த தாமதம் ஆகும். இது நீங்க நல்லா தெரிஞ்ச ஏதாவது நீதிமன்ற சார்ந்தவர்களையோ அல்ல காவல்துறை சார்ந்தவர்களையோ நீங்க கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். ஆனால் நிறுவனம் நல்ல நிறுவனமாக இருப்பதினால் இவர்கள் தனியாக ப்ராஜெக்டுகளை இப்பொழுது எடுத்து Neomax பேரில் அல்ல, சொசைட்டி பேர்ல எடுத்து அவர்கள் புகார் அளிக்காதவர்களுக்கு, புகார் அளித்தவர்களுக்கு அவர்கள் ஒன்றும் பண்ண முடியாது. புகார் அளித்தவர்களுக்கு நம்ம கோர்ட்டு வாசலையும் யூடபிள்யூ தான் போய் கேட்டுட்டு இருக்கணும். அங்கேயுமே கேட்க முடியாது. புகார் கொடுத்துக்கலாம், வரும்போது வரும் போன்றுவாங்க. ஆனா புகார் அளிக்காதவர்களுக்கு இவர்கள் தனியாக ப்ராஜெக்ட் எடுத்து தனியாக ஜீரோவிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி நாங்கள் இரண்டே வருடங்களில் செட்டில் பண்ணி விடுவோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். செய்யக்கூடிய ஆட்கள் தான், திறமை உள்ளவர்கள் தான். அது இவர்களுக்கும் எதிர்த்து நிற்கிறவர்களும் நல்லா தெரியும். ஏன் எதிர்த்து நிற்கிறாங்கன்னா இவர்களுடைய சுய லாபங்கள், இவர்களுடைய சுய லாபங்கள் என்ன ஈடேறவில்லை. நான் ஒண்ணு போட்டு எட்டு எடுத்துட்டேன், எனக்கு பத்தாது, இன்னும் ஐம்பது கோடி லேபிலிட்டி, நூறு கோடி கொடு, எனக்கு முப்பது லட்சம் வேணும் கொடு. இப்படிதான் இருக்கிறாங்களே தவிர மக்களுடைய உயிரை யாரும் பார்ப்பதில்லை. நான் அவங்களுக்கெல்லாம் கேட்கிறேன், ஏய்யா உங்களுக்கும் அப்பா இருக்காங்கல்ல, உங்களுக்கும் அம்மா இருக்காங்கல்ல, உங்களுக்கும் வீட்லயும் வயசானவங்க பாட்டிலாம் இருப்பாங்கல்ல, அவங்க மேலாம் உங்களுக்கு இந்த மாதிரி தான் கரிசனையே இருக்காதா உங்களுக்கு? ஆ சொல்லுங்க, கரிசனையே இருக்காதா? வழக்கு மேல வழக்க போடுறீங்க, தலைவர்களை உள்ள தள்ளணுன்றீங்க, அவங்க உள்ள போயிட்டாங்கன்னா யார்கிட்டயே நீங்க போய் பணம் கேட்பீங்க? நான் கேட்கிறேன், இப்ப அவர்கள் உள்ள போயிட்டாங்கன்னா நீ யார்கிட்ட போய் பணத்தை கேட்ப? இது நான் கேட்கல, நீதியரசரே கேட்டார்ல, நீதியரசரே கேட்டார்ல. அதனால் தோழர்களே, முதலீட்டாளர்களே, நன்கு சிந்தியுங்கள். மீட்பு குழுவாக நாம் செயல்பட போகிறோமா, இல்லை நிறுவனத்தை இழுத்து மூடக்கூடிய குழுவாக செயல்பட போகிறோமா? எந்த குழுவுடன் நாம் சார சேரப்போகிறோம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நாங்கள் மீட்பு குழுவாக, Neomax நிறுவன மீட்பு குழுவாக செயல்பட்டு அறவழி போராட்டத்தை கையில் எடுக்க இருக்கிறோம். ஆனால் அநேகம் இந்த நிறுவனத்தை வைத்து சம்பாதித்தவர்கள், இன்னும் கொள்ளையடிக்க நினைப்பவர்கள் தனியாக கொக்கரித்துக் கொண்டு அவர்கள் சுய லாபத்துக்காக இந்த நிறுவனத்தை மூட வேண்டும், தலைவர்களை உள்ளே வைக்க வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பின்புலத்தில் யார் இருக்கிறார் என்பது எனக்கு தெரியாது. அவர் சுயமாக செய்கிறார்கள் அல்லது சிந்தித்து செய்கிறார்கள் அல்லது வேறு மூளை அவர்களுக்கு உதவி செய்கிறதா என்று எனக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் உங்கள் முதலீடுகளை காலதாமதமாக பெறப்போகிறீர்களா அல்லது துரிதமாக பெறப்போகிறீர்களா என்பது கேள்வி, எனது கேள்வி. அதன் பதில் உங்களிடம் தான் உள்ளது. அதுக்கு பதில் நான் சொல்ல முடியாது. நீங்க எந்த வழியை தேர்ந்தெடுக்குங்கிறது உங்க இஷ்டம்தான். இந்த வழியில போனா ஷார்ட்டா போயிடலாம் அப்படின்னு ஒரு வழி நான் சொல்றேன்னா, ஒரு ஊருக்கு வழி சொல்றேன்னா, இன்னொருத்தர் வந்து இல்லை சுத்தி போங்க, ஒரு நாற்பது வருஷம் சுத்தினாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி சுத்தி விட்டாருன்னா நீங்க அதுல போறதா தாராளமா போங்க. இல்ல நான் சொல்ற ஷார்ட் ரூட்ல போனோம்னாக்கா புகார் அளித்தவர்கள் அத்தனை பேரும் வாபஸ் வாங்கிட்டாங்கன்னா இந்த பிரச்சனை உடனடியாக தீர்ந்து போகும். வருஷ கணக்கா இல்ல, மாச கணக்கா இல்ல, வார கணக்கிலே தீர்ந்து போகும். தீர்வு நம் கையில் தான் வைத்திருக்கிறோம். ஆனால் அடுத்தவர்களுடைய பேச்சை கேட்டுக்கொண்டு குழப்பத்தில் இருந்து இருந்து கொண்டிருக்கிறோம். சுயமாக சிந்தியுங்கள் தோழர்களே, சுயமாக சிந்தியுங்கள். What next என்பது நம்மளுடைய கரங்களில் தான் இருக்கிறது. சிந்தித்து முடிவெடுங்கள். நீங்க கம்ப்ளைண்ட் அதிகமா கொடுக்க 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 கம்ப்ளைண்ட் கொடுக்காத எங்களை போன்றவர்களுக்கு நல்லதுதான். அதையும் ஓப்பனா சொல்றேன், நல்லதுதான். நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு பேசாம கம்முன்னு உட்காந்துட்டு இருக்கணும். எண்ணிக்கை அதிகமா கம்ப்ளைண்ட் போச்சுன்னா எங்களுக்கு நல்லது. இங்க எண்ணிக்கை குறைஞ்சிரும், கம்ப்ளைண்ட் கொடுக்காத எண்ணிக்கை குறைஞ்சிரும். நிறுவனம் இந்த தனியா ப்ராஜெக்ட் எடுக்கிறாங்களா, அதுல இருந்து நாங்க ஈஸியா வாங்கிட்டு போயிடுவோம். இருந்தாலும் நீங்கள் ஏமாந்து விடக்கூடாது என்ற நல்ல, அதனால் புரிந்து கொள்ளுங்கள் தோழர்களே, தீர்வு உங்களிடமே தான் உள்ளது. தீதும் நன்றும் பிறர் தர வாரா. நன்றி, நன்றி, நன்றி.